அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் 21ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, குறிப்பாக இந்த வாரத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் எப்பேற்பட்ட மாற்று வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிறைவான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வலம் வருவதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிகிறாருங்க. எனவே மீளவே முடியாது என்று இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு மீண்டு வரக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலையும் முன்னேற்ற வாய்ப்புகளை எளிதில் பெற்றுத்தரக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ராசியின் நாதர் சகாயஸ்தானத்தில் வலுவாக வலம் வருவதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பாக வருவாய் உயரக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. நிதி சார்ந்த நிலை நிச்சயமாக உயரும். நிலுவையில் கிடந்த பல பணிகளை வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. ராசியின் நாதரின் அமைப்பு திருக்கணிதத்தின்படி அமோக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது வாக்கியத்தின்படி பார்த்தாலும் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இரண்டு அமைப்புகளுமே உறுதியாகவே மிக சிறப்பான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் பல சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நெருக்கடி நிறைந்த விஷயங்களில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் ராசியின் நாதர் மற்றும் அவருடன் இணைந்து வாக்கியத்தின்படி வலம் வரக்கூடிய ராகுவின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேதுவிற்கென தனியாக ஆட்சி வீடும் உச்ச வீடும் கிடையாது. ஒரு வகையில் பார்க்கும்போது ஆட்சி பலத்திற்கு பெற்றதற்கு இணையான அற்புதமான பலன்களை தனஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராகுவின் அமைப்பால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக உங்களை தேடி வருங்க. நிதி சார்ந்த நெருக்கடிகளை விலக்கி வருமானத்தை உயர்த்துவதோடு உங்களுடைய வாழ்வில் சௌகரியத்தையும் சூழ்நிலையும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் கேது வலம் வருகிறார். கேது அஷ்டமத்தில் இருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் ராகுவின் பார்வை அஷ்டமத்தில் பதிவதால் பல சிரமங்கள் கட்டுக்குள் வரும். அது மட்டுமல்லாது அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்று அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் அலைச்சல், பல பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றபடி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் அவர் கேதுவுடன் இணைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் சூரியன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் எளிதில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் இந்த தருணம் என்பது அலைச்சல் சிரமம் குறைவதோடு உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கிறது. எனவே எதிரிகள் கூட இந்த வேளையில் நண்பராக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் குரு வலம் வருகிறார். குரு ஆறில் இருப்பது அனைத்து வகையான பணிகளையும் ஐயமின்றி தெளிவான மனநிலையுடன் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. யோகஸ்தானமாகிய ஆறில் இறுதி நட்சத்திரத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் இந்த தருணத்தில் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது மறைமுகமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நெருக்கடிகள் விலகும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் சிரமங்கள் தவிடுபடியாவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது. சுறுசுறுப்பாக பல பணிகளை திறன்படவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். எதிரிகளை கூட கண்ணியமாக நடத்துவதால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுடைய நேர்மைக்கு கிடைக்கக்கூடிய உரிய அங்கீகாரமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மேலும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் மிகப்பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிரமம், சிக்கல் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
குறிப்பாக மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் துறை, விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை போன்றவற்றில் அபரிவிதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் உறுதியாக காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வந்தாலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் சந்திரனின் அமைப்பு பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இதே வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சுபத்துவ பாதையில் வலம் வருகின்றன. வித்யா கரகரான புதன் சுபத்துவ பாதையில் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பது எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகும். கல்வி ரீதியான மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் உண்டு. சுக்கிரனும் அங்கு வீற்றிருப்பதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. ஜென்மராசிக்கு புத சுக்கிர யோகம் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனும் புதனும் இணைந்து ஜென்மராசியை பார்ப்பதால் நிச்சயமாக நீங்கள் வியக்கத்தக்க வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயம் வரும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்திருப்பதால் நினைத்தபடியே கைகூடுங்க. எளிதில் மிகப்பெரிய அளவில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் பல வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.